ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி எங்கே போய்கிட்டுருக்கோம் அப்படின்னா அழகர் மலைக்கு தான் போய்கிட்டுருக்கோம். நாங்கள் காரில் போயிட்டுருக்கும் போது இந்த இடம்லாம் ரொம்ப அழகாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுத்திருக்கேன். பாருங்கள் நீங்களும் எப்படி இருக்குதுன்னு. நிறைய பேர் வந்து நடந்தே வர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களால் அவ்வளோ தூரம் நடக்க முடியாது. ஸோ நாங்கள் மேலே போய் தான் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். இப்போது மேலே நம்ம காரில் போகிறதுக்காக காருக்கு வந்து டோக்கன் எடுக்கணும். டோக்கனுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போது நம்ம மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்தே நிறைய பேர் நடந்து போகிறது தெரியுதா? செப்பல் போடாமல் நடந்து போகிறாங்க. இப்போது இந்த இடத்துல தான் நம்ம கார் பார்க் பண்ணியிருக்கோம். இந்த மங்கியை பாருங்கள் எப்படி படுத்துருக்குன்னு. பட் அதுக்கு ஒரு காலு கை எல்லாமே கட்டாகிருக்குது, பாவம். ஆனால் இந்த மங்கியெல்லாம் வந்து நம்மளை விரட்டுறது கிடையாது. கையில் ஏதாவது வச்சுருந்தா மட்டும்தான் விரட்டுறது. இப்போ பாருங்கள், கையில் பிஸ்கட் கொடுத்தா அது அழகாக வாங்கிட்டு போகுது. யாரையும் டிஸ்டர்ப் பண்ணுறது கிடையாது. கொடுக்கறத வாங்கிட்டு சாப்பிட்டுக்குது. கையில் ஏதாவது பை கொண்டு போனோம், குழந்தைங்க பால் பாட்டில் அதெல்லாம் பார்த்துருச்சுன்னா நம்மளை துரத்த ஆரம்பிச்சிருது. அதுக்கு அது வேணும் அப்படின்னு பிஸ்கட் கொடுத்தோடனே வாங்கிடுச்சு. திரும்ப கொடுத்தா அதுக்கிட்டேருந்து எடுக்க போகிறோன்னு பயந்துட்டு ஓடுது. இப்போது நம்மளும் மலை ஏற ஆரம்பித்தாச்சு. மலை ஏறுறப்ப கொஞ்சம் மூச்சு வாங்கினுச்சு, வெயில் இருக்கிறதுனால. ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. இந்த இப்போ இந்த லைன் வந்துட்டு மலை மேலே தீர்த்தம் ஆட போகிற இடத்துக்கு போகுது. இங்கேருந்து லைனில் நம்ம போய்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் தூரம் போனோடனே ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்துடும். ஸ்டெப்ஸில் ஏறி போய்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம பக்கத்தில் போன உடனே நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். நூபுரகங்கை தீர்த்தம்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இங்கே தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம குளிக்க போகிறோம். இங்கே தான் அந்த ஓஸ் வச்சு தான் நமக்கு தண்ணி அடித்து விடுவாங்க. நம்ம தண்ணியெல்லாம் நிறையா கொட்டாது. கிணறுக்குள்ளேருந்து பைப்பு இழுத்து இந்த மாதிரி தண்ணி அடிக்கிறாங்க. தண்ணி ரொம்ப இனிப்பாக இருந்தது. வீட்டுக்கு பிடிச்சிட்டு போங்க, கேன் எடுத்துகிட்டு போங்க. போகும்போதே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரலாம் நம்ம தண்ணியை. அப்படியே குளிச்சுட்டு ராக்காயி அம்மனை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு கீழே இறங்கிட்டுருக்கோம் நாங்கள். கீழே இறங்கி நடந்து வந்துட்டுருக்கும்போது ஒரு சின்ன பையன் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி கல்லெல்லாம் எடுத்து அடுக்கிட்டு இருந்தான். எதுக்கு தம்பி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி கல்லெல்லாம் அடுக்கி வச்சா நம்ம சீக்கிரம் வீடு கட்டணும்னு வேண்டிட்டு இந்த மாதிரி கல்லை அடுக்கி வச்சா சீக்கிரம் கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி. சரி, நம்மளும் இந்த மாதிரி வச்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னோடய கடமையை செஞ்சுட்டு வந்துட்டேன். கண்டிப்பாக நீங்களும் போனீங்கன்னா இந்த மாதிரி வேண்டிட்டு கல் அடுக்கி வச்சுட்டு வாங்க, சீக்கிரமே வீடு கட்டிடுவீங்க. இது வந்து அவங்களோட நம்பிக்கை.
இப்போ பாருங்கள், இந்த மங்கியை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. பாவம், அதுக்கு மூக்கே இல்லை பாருங்களேன். இந்த நிறைய ரோடு கிராஸ் பண்ணுறது, அதனால் அடிபடுறது நிறையா, கை இல்லாமல் கால் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதெல்லாம் பார்க்குறப்போ. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலையில் இருக்கோம். முருகரை பார்க்க வந்திருக்கோம். முருகரோட ஆறுபடை வீடுகளில் பழமுதிர்ச்சோலையும் ஒன்று. பாருங்கள், இதில் வந்து எழுதியிருக்கோம் அவரோட ஆறுபடை வீடோட பேர் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத இதில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்ப இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். டாடா, பாய்.